கவின் மற்றும் ரேகா இருவரும் தங்கள் எதிர்காலத்தை ஒன்றாக கனவு கண்டனர். அவர்கள் ஒரு புதிய மென்பொருளை உருவாக்க திட்டமிட்டனர், அது அவர்களின் காதல் மற்றும் தொழில் ஆகிய இரண்டையும் பிரதிபலித்தது. அவர்களின் காதல் ஒரு கணினி நிரல் போல பிழைகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு நாள் கவினுக்குள் ஒரு பிழை நுழைந்தது. அது சந்தேகம். ரேகா தன் நண்பர்களுடன் பேசும்போது கவின் அவளைப் பற்றிச் சந்தேகம் கொண்டான். அவள் அவனிடம், கவின், நான் உன்னை நேசிக்கிறேன். நீ ஏன் என்னைச் சந்தேகிக்கிறாய்? என்று கேட்டாள். கவின், நான் உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கிறேன். நீ ஏன் என்னை விட்டு விலகுகிறாய்? என்று கேட்டான். ரேகாவுக்கு மனவலி ஏற்பட்டது. அவள், கவின், காதல் என்பது நம்பிக்கை. நீ என்னைச் சந்தேகிக்கத் தொடங்கினால் நம் காதல் ஒரு முடிவுக்கு வரும் என்று சொன்னாள். கவின் அவளைச் சமாதானப்படுத்த முயன்றான், ஆனால் சந்தேகம் அவனது இதயத்தில் ஒரு பெரிய துண்டாக இருந்தது. ஒரு நாள் ரேகா கவினிடம், கவின், நாம் இருவரும் பிரிந்துவிடலாம். நான் உன்னுடைய சந்தேகத்துடன் வாழ முடியாது என்று சொன்னாள். கவின் அவளை பார்த்து, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று சொன்னான். ரேகா, உன்னுடைய காதல் ஒரு பிழை. அதைச் சரிசெய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டுச் சென்றாள். கவின் ரேகாவை விட்டு பிரிந்த பிறகு அவனது உலகம் ஒரு கணினி போல பிழைகள் நிறைந்ததாக இருந்தது. அவன் ரேகாவை தேடினான், ஆனால் அவள் அவனது அழைப்புகளை தவிர்க்க ஆரம்பித்தாள். அவன் தனது காதலை இழந்தான், ஆனால் அவனது சந்தேகம் இன்னும் அவனது இதயத்தில் இருந்தது. பல வருடங்களுக்குப் பிறகு கவின் ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக வளர்ந்தான். அவன் சந்தேகத்தின் நிழல் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினான். அந்த புத்தகத்தில் அவன் தனது காதல் தோல்வியைப் பற்றி எழுதினான். அந்த புத்தகத்தில் அவன் ஒரு உண்மையைச் சொன்னான், காதல் ஒரு வைரஸ். அதைச் சந்தேகம் என்ற நிரல் அழித்துவிடும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.